MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது விஜய் டிவி பிக்பாஸ் தமிழ் 8 பற்றிய சிறப்பு தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். விஜய் டிவியின் ஹிட் நிகழ்ச்சிகளில் ஒன்றான பிக்பாஸ் சீசன் 8 இன்னும் சில நாள்களில் தொடங்கவிருக்கிறது. நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவதிலிருந்து தற்காலிகமாக வெளியேறி இருப்பதாக நடிகர் கமல்ஹாசன் அறிவித்துவிட அவருக்கு பதில் கமிட் ஆகியிருக்கிறார் விஜய் சேதுபதி. இது குறித்து ஏற்கனவே தகவல் வெளியிட்டிருந்தோம். மேலும் விஜய் சேதுபதியை வைத்து நிகழ்ச்சியின் ப்ரோமோ ஷூட் கடந்த சில தினங்களாக புதுச்சேரியில் வைத்து எடுக்கப்பட்டது. இந்த நிலையில் பிக்பாஸ் சீசன் 8 தொடர்பான முதல் அப்டேட் கூட வெளியாகியிருக்கிறது. சேனலின் அதிகாரப்பூர்வ சமூக வலைத்தள பக்கங்களில் இது வெளியாகி இருக்கிறது. அது குறித்து இப்போது பார்க்கலாம். நிகழ்ச்சியின் ஐ லோகோ ஆனா புது கோஸ்ட் யாருங்கிறதும் இன்னைக்கே ரிலீவ் ஆகிடும். மெயின் ப்ரோமோ கோட் பட வெளியீட்டுக்கு பிறகு வெளியிடுவாங்கன்னு தெரியுது என்கின்றனர். ஐ லோகோ குறித்தும் நம்பகமான சோர்ஸ் தெரிவிப்பது இதுதான். விஜய் சேதுபதி ஒரு துணிக்கடைக்குள் நுழைகிறாராம். கடைக்குள் நேராக ஆண்கள் செக்ஷன் பக்கம் செல்கிறவர் அங்கு பிளேசரோ அல்லது கோட்டா தெரியவில்லை, அதை எடுத்து மாட்டுகிறார். திரும்ப வெளியில் வரும்போது ஆளே முழுக்க மாறி வருவது போல் காட்டியிருக்கிறார்களாம். அடுத்த நொடி பிக் பாஸின் ஐலோகோ வெளியாகி அப்படியே பிக் பாஸின் பிரத்யேக மியூசிக்கும் பின்னணியில் ஒலிக்கிறதாம். எப்படியோ விஜய் டிவியையும் கோட் பிளேசரையும் பிரிக்க முடியாது போல. நன்றி நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு சுவாரஸ்ய தகவல்களில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.